இன்னைக்கு என்ன உவமை சொல்ல போறீங்க?
இன்னைக்கு என்ன உவமை சொல்ல போறேன்னா, கண்மலையின் மேல் கட்டப்பட்ட வீடு, மணலின் மேல் கட்டப்பட்ட வீடு.
ஐயோ, இந்த உவமைய பைபிள்ல எங்க வாசிக்கலாம்?
இந்த உவமைய பைபிள்ல மத்தேயு 7ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலிருந்து 27ஆம் வசனம் வரைக்கும் வாசிக்கலாம். லூக்கா 6ஆம் அதிகாரம் 47ஆம் வசனத்திலிருந்து 49ஆம் வசனம் வரைக்கும் வாசிக்கலாம்.
ஓ, எங்க வச்சு இந்த உவமைய இயேசு சொன்னாரு?
மத்தேயுபடி இந்த உவமையை இயேசு மலை பிரசங்கத்தின் போது சொன்னாரு, மலை பிரசங்கத்தை முடிக்கும் போது சொன்னாரு. ஆனா லூக்கா படி பார்த்தோன்னா இயேசு மலையிலிருந்து இறங்கி வந்ததுக்கு அப்புறம் சொன்னதா லூக்கா எழுதியிருக்கிறாரு.
அப்படியோ, அந்த உவமையை பத்தி சொல்லுங்க.
அந்த உவமையை சொல்லட்டா, இயேசு எல்லாத்தையும் பிரசங்கம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இயேசு சொன்னாரு, என்னுடைய இந்த வார்த்தைகளை கேட்டு அதன்படி செய்கிறவன் எவனோ அவனை கண்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். பெருமழை வந்து பெருவெள்ளம் வந்தது, காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. இந்த வார்த்தைகளை நான் சொல்லி அந்த வார்த்தைகளின்படி வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடவாதவனை நான் மணலின் மேல் கட்டி தன் வீட்டை கட்டின புத்தி இல்லாத மனுஷனுக்கு ஒப்பிடுவேன்.
அவன் என்ன பண்ணா?
அவன் என்ன பண்ணா, மண்ணு மேல வீடை கட்டிட்டான். பெருமழை வந்தது, பெருவெள்ளம் வந்தது, காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் விழுந்த போது அந்த வீடு விழுந்தது, விழுந்து முற்றும் அழிந்து போனது.
ஓ, இந்த உவமையில இருந்து நாம என்ன கத்துக்கலாம்?
இந்த உவமையிலிருந்து நம்ம என்ன கத்துக்கணும்னா, நம்ம ஞானவானா இருக்கணும்னா கொஞ்சம் அதிகமான எஃபோர்ட் போடணும், கொஞ்சம் கடினமா உழைக்கணும்.
எப்படி சொல்றீங்க?
ஆமா, அந்த ஞானம் உள்ளவன் என்ன பண்ணா, தோன்றான், நிலத்தை தோண்டி கண் மலையில அஸ்திபாரத்தை போடுறான். அப்போ அந்த ஞானம் இல்லாதவனை விட இவன் அதிகம் டைம் ஸ்பெண்ட் பண்றான், அதிகம் எஃபோர்ட் போடுறான்.
ஓ, ஆமால.
ஆமா, வேற என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, அவங்க ரெண்டு பேரும் வீடு கட்டும் போது மழை கிடையாது, காத்து கிடையாது. ஆனாலும் இப்படி மழை வந்தா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு தூரத்து பார்வை இந்த ஞானம் உள்ளவனுக்கு இருந்தது. அதனாலதான் மழை வந்தாலும் நான் கட்டுற வீடு விழக்கூடாதுன்னு சொல்லி அவன் நிலத்தை நல்லா தோண்டி கற்பாறை மேல தன் வீட்டை கட்டுறான்.
ஓ, நல்லா இருக்கு. வேற ஏதாவது இந்த உவமையில இருந்து நாம கத்துக்கிட முடியும்?
ஆமா, நம்ம வேற நிறைய கத்துக்கலாம். பாரு, உலகத்துல ஞானம் உள்ளவனுக்கு என்ன ஏற்படுதோ அதுதான் ஞானம் இல்லாதவனுக்கும் ஏற்படுது. பெருமழை வந்துச்சு, பெரு காற்று வீசுனுச்சு, பெரு வெள்ளம் வந்தது, ரெண்டு பேரும் வீட்லயுமே மோதுனுச்சு. ஆனா ஏன் இவன் ஞானம் உள்ளவனா இருக்கிறான்? ஏன்னா அதை முன்னுக்கூட்டியே அவன் பார்த்து அந்த சூழ்நிலைகளை எதிர்கொள்றதுக்கு அவன் தன்னை ஆயத்தமா வச்சிருந்ததுனால அவனை ஞானவான்னு சொல்றோம்.
நல்லா இருக்கு
இந்த உவமையில இருந்து நீ என்ன கத்துக்கிட்ட?
நான் வார்த்தைகளை கேட்கறது மட்டும் கிடையாது, அதுபடி நடக்கணும்னு கத்துக்கிட்டேன்.
ஆமா, தினந்தோறும் அம்மா சொல்றாங்க, நீ மொபைல்ல விளையாடாத, ரொம்ப நேரமா டிவி பார்க்காத, கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணு, நீ டெய்லி படி, உன் கைய கழுவு, பிரஷ் பண்ணு, இதெல்லாம் சொல்றாங்க. உன் தலைக்கு எண்ணெய் வைன்னு சொல்றாங்க. ஆனா அந்த வார்த்தைகளை கேட்டுட்டும் நம்ம அதுபடி செய்யாம இருந்தோம்னா நம்ம யாரு?
புத்தி இல்லாத மனுஷன்.
அப்போ நீ யாரு?
நான் புத்திசாலி.
எப்படி சொல்ற?
ஏன்னா நான் இனிமே நான் எல்லாரும் சொல்றதையும் கேட்க போறேன்.
Very good, thank you.